ஒரு குழந்தை பிறப்பதற்கு முன்னால் அப்பா அம்மா தேவையானதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறாங்க. அவங்க எதிர்காலத்துக்கு அத்தனைக்கும் தேவைக்கு பிள்ளைங்களெல்லாம் பொம்பளை பிள்ளைங்களாம் பிறந்துட்டுனா ஒரு பத்து வயசு பாஞ்சு வயசு நகையெல்லாம் சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணத்துக்கெல்லாம் சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸ்தோத்திரம். எல்லாம் சே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நல்ல கரையேற்றணுங்கிறதுக்காக சேர்த்து எல்லாத்தையும் வைக்கிறாங்க. பிள்ளைங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, அப்பா அம்மா செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அதுபோல் நாம் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாகவே தேவன் நமக்கு என்னென்ன தரணுமோ அத்தனை ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே சம்பாதித்து உங்களுக்கு எனக்காக வச்சுட்டாரு. அதை பிலீவ் பண்ணி ஏற்றுக்கொள்ளணும். கதிராபதற்கு ஸ்தோத்திரம். சபை மக்களை என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரோமன் கத்தோலிக்கோ, பெண்டிகாஸ்டோ, பிராட்டஸ்டாண்டு இதெல்லாம் ஒரு எல்லைக்குள்ளேயே வச்சுட்டாங்க. இந்த எல்லை சாமின்னு ஒரு சாமி இருக்கும், அது எல்லையை விட்டு போகவே போகாது. அப்படித்தானப்பா? எல்லை சாமி எல்லையிலே நிற்கும். அது போல சபைக்குள்ளேயும் விசுவாசியில ஒரு எல்லைக்குள்ளேயே வச்சுட்டாங்க. நான் இதுக்கு மேலே நீ வளரக்கூடாதுன்னு வச்சுட்டாங்க. எழுப்புதல ஜபம், எழுப்புதல ஜபம், எழுப்புதல ஜபம், எழுப்புதல ஜபம் சொல்லிட்டே இருப்பான். ஸ்தோத்திரம். மக்களுக்கு தோற்கண்டாவதாக வேர்ட் ஆஃப் காடை சொல்லி கொடுத்து அவங்கள வாழ வச்சா தானாகவே எழுப்புதல் வரும், தானாகவே ஜபம் வரும். இல்லாட்டா ஜபம் வராது, எழுப்புதலும் வராது. ஸ்தோத்திரம். சொல்லியே வரும். சமை சமையலை கற்றுக்கோ, சமையலை கற்றுக்கோன்னு பொண்ணு பொண்ணுக்கு சொல்லியே கொடுக்கணும். தானாகவே அதை கற்றுக்கொள்ளணும். அதான் புள்ள, அதுதான் தோணுடா பிள்ளை. பிள்ளைங்கிட்ட, ஆண் பிள்ளைங்கிட்ட ஏ இதெல்லாம் அம்மாவுக்கு உதவி செய்யறான்னு சொல்லி கொடுக்கணும். அவன் தானாகவே அம்மாவுக்கு உதவி செய்யணும், மனைவிக்கு உதவி செய்யணும், வீட்டில் எல்லாருக்குமே உதவி செய்யணும். அவன் சொல்லியே கொடுக்கணும் இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி. நீங்கள் மரி மூணு ஒண்ணுல கொலைசல் நீங்கள் மரித்தீர்கள் என்று தான் ஆரம்பிக்குது. நீங்கள் மரித்தீர்கள். அப்ப எப்படி பார்க்கணும்? நான் ஏற்கனவே செத்துட்டேன். ஸ்தோத்திரம். மரித்தீர்கள். கிறிஸ்து தேவனுடைய வலது பரிசத்தில் வீட்டிற்கு விடத்தில் உள்ள மேலானவர்களை தேடுங்கள். மரித்தீர்கள், நீங்கள் கிறிஸ்துவோடு எழுந்தது உண்டானால். இயேசு மரிக்கும் பொழுது இயேசு உயிர்த்தெழுந்தார் அல்லவா, அன்னைக்கே நீ எழுந்துட்ட அப்படிங்கிறார். அவரோட எழுந்துட்ட, அவரோட எழுந்துட்ட, அவரோட மரிச்ச, அவரோட எழுந்துட்ட, செத்து பிணமா குளிக்கலே கடன் விட்டுட்டு போல, அவரோட நீ எழுந்துட்ட அப்படிங்கிறாரு. இதெல்லாம் ஏற்கனவே நம்முடைய லைஃப்ல முடிஞ்சு போச்சு. நம்ம இருக்கிறோமா? அன்னைக்கு இல்லை. அப்ப எப்படி நடந்தது அப்படி ஒரு கேள்வி வரும். நாம் நம்முடைய ஜீவன் அவருக்குள் இருந்தது. அவர் நம்மை சுமந்து கொண்டே சிலுவையிலே சும மரித்தார். படைப்பின் ஜீவன், இன்னும் பிறக்க வேண்டிய ஜீவன்லாம் அவருக்குள்ள தான் இருக்குது. ஆவி அவருக்குள் பரிபூர்ணமாக இருக்கிறது என்று பைபிளில் போடப்பட்டிருக்கு. இனி பிறக்கிறவன் எல்லாமே அவருக்குள்ள தான் ரிலீஸ் ஆகணும். அப்போஸ்தலர் எப்படின்னு நினைக்கிறேன், பதினேழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் நினைக்கிறேன். இதை நீங்கள் மறக்கவே கூடாது. பதினேழு இருபத்தெட்டு மறக்க, அப்போஸ்தலர் பதினாலு பதினேழு ரெண்டு அதிகாரத்தையும் மறக்க கூடாது. ஏனெனில் நாம் அவருக்குள் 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 வாழுகிறோம். அப்படித்தானே? அவருக்குள் நான், நீங்க, நம்ம முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர், நம்ம கவர்னர், நம்ம கவர்னர் அவரு அவரு நம்ம பாரத பிரதமர், எல்லாமே அவருக்குள்ள தாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறான். அப்படின்னா அவர் எவ்வளவு பெரிய கடவுளா இருப்பாரு பாருங்களேன். ஒரு தாய் வயிற்றுல ஒரு குழந்தை தான் இருக்கும். இருபத்தஞ்சு குழந்தை இருக்க முடியுமா? ஐம்பது குழந்தை இருக்க முடியுமா? அப்ப எவ்வளவு பெரிய தேவன் அவருக்கு. இப்ப நம்ம அவருக்குள்ள தான் வாழ்ந்துகிட்டே இருக்கிறோமா? அவருக்குள்ள தான் இருக்கிறோமா? அவருக்குள்ள தான் வாழ்ந்துகிட்டே இருக்கிறோமா? நமக்கு கண்ணுக்கு தெரியல. நமக்கு வந்து எறும்பு மூளை தான் இருக்குது. ஒரு எறும்பை கொண்டு பிடிச்ச வச்சு இந்த கம்ப்யூட்டரை படி, கம்ப்யூட்டரை படி, கம்ப்யூட்டர் படி, எறும்பு எப்படி படிக்கும்? படிக்காது. அது போலதான் நம்முடைய சிற்றறிவுக்கு அதெல்லாம் விளங்காது. நம்ம அவருக்குள்ள தான் இருக்கிறோம், அவருக்குள்ள தான் வாழ்ந்துகிட்டே இருக்கிறோமா? நான் அவருக்குள்ள வாழுகிறேங்கிறத ஒருத்தன் கண்டுபிடிச்சிட்டானே பிரமிப்பா வாழுவான், அதிசயமா வாழுவான், அற்புதமா வாழுவான், ஒண்டர்ஃபுல்லா அவன் லைஃப் இருக்கும். அவருக்குள்ள தான் நான் வாழுகிறேன், அவருக்குள்ள தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அவருக்குள்ள வாழும்போது எப்பரா நீ பாவம் பண்ணுவ? அவருக்குள்ள வாழும்போது எப்பரா நீ சிட்டின் மேல விழுந்துருவ? அவருக்குள்ள வாழும்போது எப்பரா நீ தோரமுண்டாவதாக சினிமாவுக்கும் திரையரங்குக்கும் போவ? அவருக்குள் வாழும்போது எப்பரா நீ குடிப்ப? அவருக்குள் வாழும்போது எப்பரா மனைவி அடிப்ப? அவருக்குள் வாழும்போது எப்பரா புருஷனை மதிக்காம இருப்ப? அவருக்குள் வாழும்போது எப்பரா சபைக்கு ஒழுங்கா வராம இருப்ப? நான் அவருக்குள்ள தானே வாழ்றேன். இந்த அறிவு தெளிஞ்சா போதும் வாழ்க்கை வந்துடும்.